ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று என்ற அணியை பிந்தைய பெருக்கல் சங்கேத மொழியாக்க அணியாக கொண்டு ரெண்டு மைனஸ் மூணு இருபது நாலு என்று பெறப்பட்ட செய்தியை ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்றின் நேர்மாறு அணியின் பிந்தைய பெருக்கற் சாவியாக கொண்டு சங்கேத மொழி மாற்றம் செய்க. இங்கு ஆங்கில எழுத்துக்கள் ஏ டு இசட்டுக்கு முறையே எண்கள் ஒன்று டு இருபத்தாறையும் காலி இடத்திற்கு எண் பூஜ்ஜியத்தையும் பொருத்தி சங்கேத மொழியாக்கம் மற்றும் மொழி மாற்றம் செய்க. ஓகே, ஸோ இப்போ இதில் உள்ள வார்த்தைகள்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து மொபைலில் வந்து இப்போல்லாம் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணும்போது அதுலேயே சில என்கிரிப்டட் மெசேஜஸ் அப்படின்னு வருது. ஸோ இந்த வந்து சங்கேத மொழியாக்கம், சங்கேத மொழி மாற்றம் அப்படிங்கிற வார்த்தைகளை விட என்கோடிங், டீகோடிங் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பழகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வார்த்தைகளோட கலந்து இதை வந்து வச்சு பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு விஷயங்கள் நல்லாவே புரியும். ஓகே, அதாவது இந்த கணக்கை வந்து ஏன் வந்து உங்களுக்கு இப்போ வச்சிருக்கிறாங்க? பொதுவாக வந்து நமக்கு உங்களுக்கு முன்னாடி நீங்களும் பழைய கிளாஸ்லலாம் படிச்சிருக்கும் போதே நான் வந்துட்டு இதை நான் எங்கே லைஃப்பில் யூஸ் பண்ணுறேன், இதை நான் எங்கே லைஃப்பில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ரொம்ப அழுத்துக்கிட்டு நீங்கள் நிறையெல்லாம் கேள்விலாம் வந்து கேட்டிருப்பீங்க நீங்கள். ஸோ அப்போ வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு புது பாடத்திட்டத்தில் வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு அதனுடைய அப்ளிகேஷனை வந்து கொஞ்சமாவது சொல்லணும், தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து இங்கே வந்து இந்த கணக்கு வச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து நீங்கள் பன்னிரெண்டாவது படிக்கும் போது இந்த அணிகள் அப்படிங்கிறது வந்து என்னன்னா பல இடங்களில் வந்து பயன்படுது. ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா வந்துட்டு என்கிரிப்ஷனுங்கிறது நீங்கள் உங்கள் என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் அப்படிலாம் வந்துட்டு அது வந்து ஒரு கிரிப்டோகிராஃபியினுடைய ஒரு சில பார்ட்ஸ். அந்த இதெல்லாம் வந்து என்னன்னா வந்துட்டு உங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைலில் அந்த வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை நீங்களே கண்கூட பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை வந்து என்னன்னா இந்த அப்ளிகேஷனை சொல்லணும் அப்படிங்கிறதுனால இந்த கணக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்து நாம் வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன கொடுத்துருக்குறாங்க, இதுதான் வந்து சங்கேத மொழியாக்கப்பட்ட செய்தி. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு என்கோட் பண்ணிட்டாங்க. இந்த அணியுடைய பிந்தைய பெருக்கல் சந்தேக மொழியாக்க கொண்டு பெறப்பட்ட செய்தி இதுதான் வந்து என்னது நமக்கு பெறப்பட்ட செய்தி. ஓகே, இதை வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான செய்தியா நம்ம மாற்றணும். எப்படி மாற்ற போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த அணியினுடைய நேர்மாறு அணியின் பிந்தைய பெருக்கல், அதாவது அதை சாவியாக கொண்டு இந்த பின் இந்த அணியினுடைய நேர்மாறு அணி கண்டுபிடிச்சு அதை தான் நம்ம வந்து கீயா யூஸ் பண்ண போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த அணிக்கு வந்து நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ஃபார்முலா பார்த்துருக்குறோம். அதாவது ஏ is equal to ரெண்டுக்கு ரெண்டு அணி ஏபிசிடி அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதனுடைய இன்வெர்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா வழி கண்டுபிடிக்கலாம். ஒன்று பை ஏடி மைனஸ் பிசி பெருக்கல் இந்த இதை மாற்றணும். ஸோ டி இங்கே வந்து என்னது மைனஸ் பி, இங்கே minus C A. Okay, so இப்போ அதே இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த கொடுத்துருக்கிற அணிக்கு வந்து நம்ம வந்து இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் ரெண்டு ஒன்று. ஓகே, ஸோ இதனோட இன்வெர்ஸ் is equal to ஒன்று பை ஓகே மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் மைனஸ், அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டு. ஸோ இங்கே ஒரு ஆல்ரெடி மைனஸ்னால அது ப்ளஸ் ரெண்டாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டிஏ, அதாவது இந்த ரெண்டையும் நம்ம வந்து மாற்ற போகிறோம். ஸோ இங்கே வந்து ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே ஒன்று, இங்கே வந்து ப்ளஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று. அப்புறம் இந்த ரெண்டுக்கும் அடையாளத்தை மாற்ற போகிறோம். ஸோ இங்கே வந்து என்னது இது மைனஸ் ரெண்டு, இது ப்ளஸ் ஒன்று. இப்போ வந்து என்னது இங்கே ரெண்டு மைனஸ் ஒன்றுங்கிறது ஒன்று. ஸோ அப்போ இது சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கீ. ஓகே, சங்கேத மொழியாக்க மொழி மாற்றத்திற்கான சாவி. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கொடுத்துருக்கிற மெசேஜை, அதாவது கொடுத்துருக்கிற இந்த நிறை அணியை நாம் வந்து இந்த அணியினுடைய பிந்தைய பெருக்கல், பிந்தைய பெருக்கல்னா ஒன்றும் கிடையாது, பின்னாடி பெருக்கிறது தான் பிந்தைய பெருக்கல். ஓகே, ஸோ இதே மாதிரி முன்னாடி பெருக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து என்கோட் பண்ணுறதுலையும் முன்னாடி பெருக்கிறது பின்னாடி பெருக்கிறதுன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து இது நம்ம பார்க்க போகிறது ஒரு பர்டிகுலர் மெத்தட் மட்டும்தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இன்வெர்ஸ் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதோட பெருக்கலாம். இப்போ ஸோ ஃபர்ஸ்ட் நிறையா சங்கேத மொழியாக்கப்பட்ட நிறைய எழுதிக்கலாம் நம்ம இங்கே ரெண்டு மைனஸ் மூணு. ஓகே, ஸோ இப்போ மொழி மாற்றத்திற்கான அணி எழுதிக்கலாம் நமக்கு இங்கே. இது ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று. ஓகே, இதுதான் வந்து என்னது கொடுத்துருக்கிற இந்த அணியினுடைய இன்வெர்ஸ், அதாவது நேர்மாறு. இப்போ இது ரெண்டையும் பெருக்குவோம். இந்த நிறைய இந்த நிறையால பெருக்குவோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று தெரியும், இது வந்து இதனுடைய வரிசை வந்து என்னது ஒன்றுக்கு ரெண்டு, அதாவது ஒரு நிறை இரண்டு நிரல். இதனுடைய வரிசை வந்து என்னது இரண்டுக்கு இரண்டு. இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மறுபடியும் ஒரு ஒன்றுக்கு இரண்டு அணி தான் கிடைக்கும். அதாவது ஒரு நிறை இரண்டு நிரல் கொண்ட அணி கிடைக்கும், அதாவது நிறை அணி கிடைக்கும். ஸோ இப்போ அதை நம்ம பெருக்கலாம். ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது இரண்டு. அதுக்கப்புறம் நமக்கு மைனஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறது என்னது நமக்கு பிளஸ் ஆறு. ஸோ இரண்டு கூட்டல் ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்க போகிறோம். ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது இரண்டு, மைனஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது பிளஸ் மூணு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ரெண்டு ஆறும் எட்டு, ரெண்டு மூணு அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே இருபது நாலு கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கீ எழுதிக்கலாம். ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று. ஓகே, இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கலாம். பெருக்கும்போது என்ன கிடைக்குது? இருபது பெருக்கல் ஒன்று இருபது, நாலு பெருக்கல் மைனஸ் ரெண்டு, ஸோ நாலு ரெண்டா எட்டு, ஸோ மைனஸ் எட்டு. அதுக்கப்புறம் இருபது பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது? இருபது, நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று, அதாவது இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கிறோம். நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இருபதுல எட்டு போச்சு அப்படின்னா அது வந்து பன்னிரெண்டு, இருபதுல நாலு போச்சு அப்படின்னா அது வந்து பதினாறு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது என்ன அப்படின்னா வந்து எட்டு அஞ்சு பன்னிரெண்டு பதினாறு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய மெசேஜ். ஓகே, ஸோ எட்டு அஞ்சு பன்னிரெண்டு பதினாறு. ஓகே, நீங்கள் ஃபுல்லாக ஏபிசிலாம் எழுதிக்கலாம் இருக்க தேவையில்லை, நீங்கள் சும்மா வாய் விட்டு எண்ணலாம். விரலை எடுத்துட்டு ஏ பி சி டி இ, அஞ்சாவது விரலை வந்து என்னென்னா எனக்கு இருந்தது ஈன்னு வந்திருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் எஃப் ஜி ஹெச், எட்டில் வந்து என்னது ஹெச் அப்படின்னு வந்திருக்குது. Okay, I J K L, இப்போ வந்து என்னது பன்னிரெண்டில் வந்து என்னது எல்லுன்னு வந்திருக்குது. எம் என் ஓ பி, பதினாறில் வந்து பி அப்படின்னு வந்திருக்குது. ஸோ மெசேஜ் வந்து என்ன அப்படின்னா வந்து ஹெல்ப் அப்படிங்கிறதா வந்து மெசேஜ். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.